இங்கு வருகை புரிந்திருக்கும் பெரும் தலைவர் ஐயா காசிநாதன் அவர்களே, காசி ஆனந்தன் அவர்களே, நான் அந்த பெண்களை பற்றி அவர் பேசினதுனால என்னால் பேச முடியுமான்னு கூட தோணலை. அடுத்து இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மணி ஐயா அவர்களே மற்றும் மாணவர் கூட்டமைப்பில் உள்ள செம்பியன், என் உடன்பிறவா சகோதரர் செம்பியன் அவர்களே, ஏனென்றால் நீங்கள் பெண்கள் மேல் வைத்திருக்கும் பாசம் என்னை இப்பொழுதிருந்து உங்களை ஒரு சகோதரர் என்று கூற வைத்துள்ளது. மற்றும் பெயர் தெரியாத எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்தாலும் விருப்பம் இருந்தால் மட்டுமே வருவார்கள். இந்த சூழலில் ஈழத்தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் தோழர் அவர்களுக்கு உடன் இருந்து நாங்கள் ஏதாவது செய்வோம் என்ற ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது ஈழத்தில் நடந்த அந்த கொடூரம் கண்முன் வரும் பொழுது இசைப்பிரியா என்ற பெண்ணிற்கு ஏற்பட்ட அவலம் நினைவுக்கு வரும் பொழுது நெஞ்சே வெடித்துவிடும் போல் இருக்கும். நமக்கு தெரிஞ்சது இசைப்பிரியா மட்டும், தெரியாத எத்தனை பெண்கள் அதில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று உணரும் பொழுது, கடவுளே இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா, நம்மளால அந்த வழியில சென்று அந்த ஈழத்துல உள்ள பெண்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் அந்த மக்களுக்கும் ஒரு விடுதலை கிடைப்பதற்கு போராட முடியாதா என்ற ஏக்கத்தில் இருந்த எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைந்திருக்கிறது. ஒரு கட்சியில் தமிழ் தேசிய கட்சியில் துணை செயலாளராக பொறுப்பேற்கும் வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. என்னால் முடிந்தவரை இந்த உலகத்தில் தமிழக இனத்தைச் சேர்ந்த எந்த ஒரு பெண்ணுக்கும் எங்கும் அநீதி நடந்தாலும் நடக்கும் போராட்டத்தை என் உயிரை நான் துச்சமாக மதித்து முன்னிற்பேன் என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். முதலாவதாக சிரியாவில் குருது இன மக்கள் போராட்டத்திற்கு பலனாக கிடைத்த விடுதலைக்கு தமிழ் தேசிய கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் உண்மையான கதாநாயகனாக விளங்கி அப்போராட்டத்தை தன் உயிருள்ளவரை போராடி நடத்திய மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு நாங்கள் கம்பீரத்தோடும் பெருமையோடும் பார்க்கின்றோம்.
2009 நடந்த படுகொலைக்கு அரசியலை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பேசக்கூடாது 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 அப்படின்னு நிறைய இடத்துல சொன்னதுனாலதான் நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியவில்லை, அடிப்படையாக இருக்கிற மக்களுக்கு தெரியவில்லை. 2009 நடந்த இனப்படுகொலைக்கு 2 திராவிட கட்சிகளும் ஒரு காரணம். இதை யாராலும் மறுக்க முடியாது. ஏனென்றால் நம்ம தமிழீழ மக்கள், நம்ம மொழி பேசுற மக்கள் எங்க இருந்தாலும் நம்ம இனத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறத அவங்களும் உணரல, மற்றவங்களையும் உணர வைக்கல. அங்க லட்சக்கணக்கில் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கும் பொழுது கூட நம்ம பேசுறதுனால, நம்ம ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுனால நமக்கு கட்சி சார்பா ஏதாவது பாதிப்பு ஏற்படும் பார்த்தாங்களே ஒழிய, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தேச மக்கள் ஒரு இடத்த அழியிறாங்க, அதுக்கு முன்ன நிக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்சியும் அப்ப முன்ன வரல. இதை ஒழிக்கணும் அப்படின்னா எந்த மூலையில எங்க தமிழனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தமிழ்நாட்டுல நம்ம கண்டிப்பா அந்த பிரச்சனை முடியற வரைக்கும் போராடணும் அப்படிங்கறதுதான் உண்மையா இருக்கும். நமக்கு எதிரி நம்மளே தான், மத்தவங்க கிடையாது. ஏன்னா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே மொழி அப்படிங்கிறோம், ஒரே தேசம் அப்படிங்கிறோம், ஒரே இனம் அப்படிங்கிறோம். ஆனா ஒரே ஜாதின்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு உடம்புல இருக்கிற உயிர்ல தலை தனியா, கை தனியா, கால் தனியா அப்படி பிச்சு போட்டுட்டு உணர்வு இருக்குன்னு சொன்னா எப்படி அந்த உணர்வு வரும்? வராது. சாதி வாரியா எல்லாத்தையும் பிரிச்சு போட்டுட்டு அதை சங்கங்களா உருவாக்கி அந்த சங்கங்களை நம்மளோட கட்சியில சேர்த்து அதை வாக்குகளா உருவாக்கிட்டு வர்ற இந்த காலகட்டத்துல நம்ம உணர்வு வரணும் உணர்வு வரணும்னு சொன்னா என்ன மாதிரி உண்மையிலேயே பலகீனமான பெண்ணா என்னன்னு எனக்கு தெரியல. யாருக்காவது இந்த பெண்களுக்கு எங்காவது ஒரு இது நகர்ந்துருச்சுன்னா என்ன கண்ணுல நம்மளே தெரியாம கண்ணீர் வந்துடும். அந்த மாதிரி உணர்வுகளை தவிர வேற எதுவும் எங்களால வெளிப்படுத்த முடியாது. சாதி என்பதே இல்லை. நம்ம எல்லாரும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள். நம் மொழி தமிழினம். எந்த உலகத்துல எந்த நாட்டுல நம்ம மொழியை சேர்ந்த எவனுக்காவது யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா முன்ன நிக்கணும்னு சொல்லிட்டு எந்த அரசியல் கட்சியுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி சாதியத்தை வெறுத்து சாதியம் இல்லை என்று தமிழ் ஈழத்திற்காகவும் நம்ம நாட்டுல நடக்கிற இனப்படுகொலைக்காகவும் நடவடிக்கை எடுப்போம், நாங்க நிக்கிறோம், ஒன்னா நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாங்க அவங்களோட சேர்ந்து அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க தயாரா இருக்கோம்.
இந்தியம் என்கின்ற பொய் தேசிய முடிவுக்கு வரும் வரை எது பேசினாலும் இவங்க வந்து இதுக்கு தேசியத்துக்கு எதிராக பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்ப எவ்வளவு பெரிய ஆளையும் தூக்கி போடுறாங்க, உள்ள கொண்டு போய் போட்டுறாங்க. என்ன கூட சொன்னாங்க, நீ அரசியலுக்கு போயிருக்கமா, நீ அப்படி இப்படி உணர்ச்சி வசப்பட்டு பேசினேன்னா அது பண்ணுவாங்க, எது வேணா பண்ணிட்டு போட்ட, பேசுறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. இந்தியம் என்கின்ற பொய் தேசிய முடிவுக்கு வரும் வரை தமிழ் தேசியத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழின ஒற்றுமைக்கும் சாத்தியமே இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அரசியல் தேடல் இப்பொழுது மொழி வாரியாக நம் மொழி நம் மக்கள் அப்படின்ற ஒரு உணர்வோட இருந்தா மட்டும்தான் ஈழத்துல உள்ள தமிழர்களையும் காப்பாற்ற முடியும். செம்மர கட்டை வெட்ட போனாங்கன்னு சொல்லிட்டு படிச்சு பட்டதாரியான இளைஞர்கள் வந்து மரம் வெட்ட போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை வெட்டி போட்ட மாதிரி அவங்கள கொலை பண்ணி போட்டாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி வேலை கிடைக்காம வேலை இல்லாம வெளிநாட்டுக்கு போற இளைஞர்களோட படுற கொடுமையும் முடியும். என்னைக்கு நம்ம ஒன்றா தேசியம், நம்ம தமிழ் தேசியம், தமிழ் மொழி, நம்ம இன மக்கள் அப்படின்ற உணர்றோமோ அன்னைக்கு மட்டும்தான் நம்ம மக்களும் நம்ம மண்ணும் காப்பாற்றப்படும். ஐயா அவர்கள் பேசுறப்ப சொன்னாங்க, அந்த தமிழ் ஈழத்துல சிங்களர்கள் வந்து குடியிருக்க போறாங்க, அப்படியே அந்த இடங்களும் பறிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி. அங்க நடந்த அந்த அநீதி இந்த அரசியல் அமைப்பு இப்படியே போய் கொண்டிருந்தால் இங்கேயும் நடக்கும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. மறைமுகமாக நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம நாடு நமக்கு இல்லை, நம்ம மொழி நமக்கு இல்லை, இந்த தமிழ் மொழி அழிந்து விட்டது என்றால் கண்டிப்பாக நம்ம எந்த நாட்டுக்கு நம்ம ஏதிலிகளா போவோம் என்ற தெரியாது. அந்த நிலை வரவிடாமல் நாம் பாதுகாக்கணும் அப்படின்னா ஜாதிகளை வெறுத்து தமிழ் தேசியம், தமிழினம், தமிழ் மக்கள், நம்ம இனம் அப்படிங்கிறத உருவாக்கி ஒன்றிணைச்சு செயல்பட்டா மட்டும்தான் முடியும் அப்படின்னு எங்க கட்சி சார்பா நாங்க கொள்கை எடுத்திருக்கோம். இன்னும் நிறைய பேர் பேசுறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அதனால எங்களோட இந்த அரசியல் களத்துல நாங்க ஒரு 50 இடத்துல நிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த 50 இடத்துலயும் நாங்க நிக்கிறவங்க ஒருத்தர் கூட இந்த ஜாதி அந்த ஜாதின்னு இப்ப எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் ஆகுது, என் ஜாதியே மறந்து போச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஜாதியை வெறுத்து தமிழீழத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். எந்த கட்சி தமிழீழத்துக்கு ஆதரவா போராட்டங்கள்லையும் அவங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்காக ஏற்படுத்தப்படும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு நாங்க துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட தோழர்களுக்கும் நாங்க முன் கருத்தாக தான் வச்சிருக்கோம்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தமிழீழ விடுதலைக்கு எங்கள் கட்சி சார்பாக உலக அளவில் தமிழர்களை ஒன்றிணைப்போம். அதே மாதிரி இங்க வந்திருக்கும் அந்த ஏதிலிகள் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கும் அவர்களின் பொருளாதாரத்திற்கும் இப்ப 2-3 நிகழ்ச்சி டிவியில பார்த்தோம். அவங்க வந்து ஏதாவது கேஸ் கிடைக்கலன்னா கூட்டு போய் அவங்கள தான் இது பண்றாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அவர்கள் ஏதிலிகள் என்ற நிலையை மறந்து நாமளும் தமிழர்கள் என்ற நிலையை அவங்களுக்கு உருவாக்கி அதற்கான ஏற்பாடுகளை செய்வது எங்க கட்சியோட கொள்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பெருந்தலைவர்கள் பேசுறதை கேட்கறதுக்கு ஆவலா இருக்கிறதுனால என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.